Ravindran sir, தொடர்ச்சியாக பாமக மீது முன்வைக்கப்படுகிற மிக முக்கியமான குற்றச்சாட்டுகள்ல ஒன்று, குரு அவர்களினுடைய பேச்சை anbumani ramadoss மற்றும் ராமதாஸ் இருவருமே பெரிய அளவில் கண்டுகொள்ளவில்லை.
எல்லாம்
அந்த கண்டுகொள்ளாமல் இருத்தல் என்பது ஏதோ ஒரு வகையில் அவரை மறைமுகமாக ஆதரிப்பதற்கு நிகராக ஒன்றாக இருக்கிறதுன்னு தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு இருக்குது.
இல்லை வந்து உங்க கேடர்ஸை உசுப்பேத்தணும்னா இப்படியெல்லாம் பேசி தான் ஆகணும். பட் அவங்க மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ் தான் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் வந்து ரஜினிகாந்த் வீரப்பனை அரக்குன்னு சொன்னாப்புல என்ன பெரிய கலாட்டா நடந்து படப்பெட்டியெல்லாம் போயிட்டாங்க. அதே இது Jayalalitha வீரப்பனை அரக்குன்னு சொன்னாங்க, இன்னைக்கு கூட அதை எதுக்கு இல்லையே. அப்போ இவங்க பேசுகிற இந்த பேச்சுக்கும் இந்த Jayalalitha கிட்ட மட்டும் அந்த இது செல்லுபடி ஆகாத நிலைமை தானே, அதிகாரத்துக்கு முன்னாடி செல்லுபடி ஆகாத நிலைமை தானே இருக்குது. இதே குருவுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ இவ்வளவுக்குள்ளே பேசுகிறாரு, அந்த பேச்சுக்கும் வீரப்பன் விஷயத்தில் வந்து ரஜினிக்கு ஒரு ஸ்டாண்டு, Jayalalithaa வுக்கு ஒரு ஸ்டாண்டு, ஏன் டபுள் ஸ்டாண்டு? ஸோ அவங்க வந்து அதில் டிப்ளமேட்டிக்காக தான் இருக்காங்க. Jayalalitha கிட்ட ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது வந்து ஒரு பொலிட்டிக்கல் அலையன்ஸ் ஆப்ஷன் காலி ஆயிரும். அந்த அலையன்ஸ் ஆப்ஷனை காலி பண்ணிட்டா வந்து இன்னொரு அலையன்ஸ் போகணும்னு சொன்னால் டேக்கன் ஃபார் கிராண்டட்னு அவங்க நினைப்பாங்க. நீங்கள் வந்து எதிர்கட்சி அரசியல் பாமக வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க.
6-11
6-11.
2006 to 11 மிக சிறப்பாக பண்ணாங்க, அதை பாராட்டி தான் தீரணும்.
6-11.
ஆனால் அவங்களுக்கு பாதிப்பு அதனால வரல. இவர் விஜயகாந்தோட எழுச்சி தான் வந்து அவங்களுக்கு பாதிப்பாக வந்து.
விஜயகாந்த்
இப்போ திருமாவளவனா ராமதாசானா யாருமே வந்து ராமதாஸை தான் கூட்டணிக்கு விரும்புவாங்க. மதிமுகவா ராமதாசானா யாருமே ராமதாஸ் தான் கூட்டணி விரும்புவாங்க. ஆனால் 8% வாக்கெடுத்து அனைத்து ஜாதிகள், வன்னியர், பறையர், நாயுடு, ரெட்டி, பிள்ளை, எல்லா ஜாதி மக்களின் ஆதரவை பெற்ற, தமிழகம் முழுவதும் ஆதரவை பெற்ற விஜயகாந்தா ராமதாஸ் ஆனும்போது விஜயகாந்துக்கு அந்த டிமாண்ட் வந்துட்டு, அந்த டிமாண்ட் வந்து 2011 விஜயகாந்துக்கு டிமாண்ட் ஏறிட்டு, அது பிறகு இப்போ நம்மளும் பார்த்தோம் விஜயகாந்துக்கு தான் டிமாண்ட் இருந்தது, அவர் தனிச்சு போறார்.
ஓகே.
ஸோ அந்த இவங்க அந்த வீரவாசம் பேசுறது வந்து தொண்டர்களை தட்டி எழுப்பத்தானே தவிர மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் சரியாக தான் இருப்பாங்க.
இல்ல முத்துக்குமார் சார், எனக்கான அடிப்படை கேள்வி என்பது, ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாசும் திரும்ப திரும்ப முன்வைக்கிற தாய்மொழி வழி கல்வி, மரண தண்டனை எதிர்ப்பு, இயற்கை வேளாண்மை, ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடுகிற நிதிநிலை அறிக்கைகள்னு தொடர்ச்சியாக தங்களை ஒரு முற்போக்கான கட்சியாக ஒவ்வொரு கட்டமாக நகர்த்துகிற அந்த கட்சியினுடைய இன்னொரு பக்கத்தில் குரு அவர்களுடைய பல்வேறு சர்ச்சைக்குரிய பேச்சுக்களுக்கு எந்த விதமான மறுப்போ எதிர்ப்போ வராமல் இருப்பது, ஒரு கட்சியினுடைய ரெண்டு தலைமை வாழும் எப்படி இப்படி இருக்க முடியும் கேட்கிற ஒரு நாணயத்தோட ரெண்டு விசித்திரமான பக்கங்களாக எப்படி இருக்க முடியும்?
அதாவது
ஒரு மேடை பேச்சாளர் ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசுவதற்கு முன்பாக பேசுவதற்கும் குரு அவருடைய பேச்சிற்கும் இந்த பாமகவிற்குமான தொடர்பை எப்படி நம்மளால ஒப்பிட முடியும்?
இல்லை, இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டுமே பொருந்தக்கூடியதா விஷயமா நான் பார்க்கல. உதாரணமாக திமுகலேருந்து வைகோ வெளிவருவதற்கு முன்பு அந்த மேடைகளில் வந்து அந்த அந்த கொந்தளிப்பான ஒரு சூழலில் திமுக தலைமையை வந்து கடுமையாக விமர்சித்து ஒருவர் வந்து பேசிகிட்டு இருப்பார், மிக தீவிரமாக பேசிகிட்டு இருப்பார். அதன் பிறகு வைகோ மேடையில் ஏறும்போது கழகத்தை காப்போம், கலைஞரை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருவார். அதன் மூலமாக அவர் வந்து அதை அங்கீகரிக்கிறாரா அங்கீகரிக்கலையா அல்லது கண்டிக்கிறாரா கண்டிக்கலையாங்கிற ஒரு பெரிய குழப்பம் இருக்கும். இது எல்லா கட்சிகள்லையுமே அது இருக்குது. அதுதான் வந்து இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலையும் அந்த மாதிரியான நடவடிக்கை இருக்குது. ஏன்னா சார் சொன்னது போல தொண்டர்களை உசுப்பேற்றுவதற்கு அல்லது தொண்டர்களை உற்சாகமாக வைப்பதற்கு ஒருவரும், இன்னொரு பக்கம் வந்து இல்லை இல்லை நம்ம முற்போக்கு சிந்தனையோடு நடத்துகிறோம்.
இல்ல நீங்க அது என்னுடைய கேள்வி தெளிவாக கேட்டேன். ஒரு மேடை பேச்சாளருக்கும் பாமகவை முன்னணியில் உருவாக்கிய ஒரு தலைவர்கள் என்கிற முறையிலும் அவங்க தேர்ந்தெடுத்த சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையிலும் ஜெயகுரு பேசுவதை அவர்களோடு தான் ஒப்பிடுகிறீர்களான்னு தான் நான் கேட்கிறேன்.
ம் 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 அது பெரிய தலைவர்களோட ம்
திராவிட கழகத்தினுடைய பேச்சாளர்களோடு தான் ஜெயகுருவை ஒப்பிட முடியுமா நான் கேட்கிறேன். அது எந்த அளவுக்கு சாத்தியம் கேட்கிறேன்.
இல்லை இல்லை திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களோ அந்த மாதிரி சொல்ல, அதாவது உயர்தரத்துடன் பேசக்கூடியவர்கள்னு ஒரு பிரிவினர் இருப்பாங்க, சற்று தரைமட்டத்தில் இறங்கி பேசக்கூடியவர்களும் எல்லா கட்சியிலுமே இருப்பாங்க. அதுபோல தான் இது வந்து குருவினுடைய பேச்சுங்கிறது வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை வந்து உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கு அது பயன்படும் அப்படிங்கிறத என்னுடைய பார்வை.
லட்சுமி, ஒரு கழக பேச்சாளரும் ஒரு கட்சியினுடைய முன்னணி தலைவர் பேச்சும் ஒன்றுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, கட்சியினுடைய முன்னணி தலைவர் இங்க வந்து அதை நீங்க வந்து வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். எப்போதுமே வந்து காடுவெட்டி குருவுக்கான அந்த நம்ம வந்து அந்த அவருடைய அந்த மானிக்கரை சொல்லக்கூடாது, குருவுக்கான அந்த அங்கீகாரத்தை வந்து எப்போதுமே பாமகவில் ராமதாஸ் அவர்கள் கொடுத்திருக்கிறார்.
குருநாதர்
இன்னும் சொல்லப்போனால் ஒரு நல்ல ஞாபகம் இருக்கு, ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஒரு பத்திரிகையாளர் வந்து இந்த அவருடைய அந்த பேருக்கு முன்னால் உள்ள அந்த வார்த்தையை சொல்லி கேட்கும்போது அவருக்கு வந்து கோபம் வந்துருச்சு. ஸோ அவருக்கான அங்கீகாரம் அந்த கட்சியில் எப்போதுமே குருவுக்கு அவர் என்ன பேசினாலும் அது காடாசை வந்து உற்சாகமாக வச்சுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அரசியலை கட்சியினுடைய அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு போகிறதுக்காக இருக்கட்டும், என்ன காரணமாக இருந்தாலும் குருவுக்கான அங்கீகாரம் தொடர்ந்து அந்த கட்சியில இருந்துகிட்டு தான் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு.
2001 தேர்தலில் அந்த கூட்டணிலாம் ஏற்படுறதுக்கு முன்னாடியே ஆண்டிமடத்தில் ஜே குரு போட்டியிடுவார்னு அறிவிச்சிட்டாரு. அதன் பிறகுதான் அவர் அதிமுக கூட்டணிக்கே அவர் போறாரு. ஆனாலும் கூட கூட்டணி வந்த பிறகு அந்த இடத்துல வந்து குரு தான் போட்டிட்டார். அந்த அளவுக்கு குருவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் ராமதாஸ்.
இல்ல, என்னுடைய கேள்வி, அந்த கண்டென்ட் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
நிச்சயம்.
நீங்கள் முன்வைக்கிற மாற்றம், முன்னேற்றம், anbumani ramadoss என்கிற அந்த விளக்கங்களுக்கும் பேசுகிற மிகப்பெரிய எதிர்கால திட்டம் நோக்கிய முற்போக்கான தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான அடையாளமாக முன்னிறுத்துகிற போது இந்த விஷயங்களை கண்டிக்காமல் இருப்பதும் அல்லது தவிர்த்து விடுவது என்பதும் அரசியலின் தவிர்க்க முடியாத ஒன்றான் தான் நான் கேட்கிறேன்.
இல்ல, அதாவது அந்த கண்டிக்க வேண்டிய பொறுப்பு கட்சியில் இருக்கக்கூடிய தலைமைகளுக்கு இருக்கு. தலைமைகள்னே சொல்றேன், anbumani ramadoss இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த இது உண்டு. ஆனா வன்னியர் சங்கம் அப்படிங்கிறது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஒரு முக்கியமான ஒரு பிளாக். அதுல அந்த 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 இடத்துல போயிட்டு குருவை வந்து விமர்சிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த அந்த தொண்டர்களையும் நேரடியாக போய் பாதிச்சிரும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து சற்று மௌனம் காப்பது தான் வந்து அவங்களுக்கு நல்லது அப்படின்னு அவங்க பாக்குறாங்க.
அதாவது அந்த கட்சியோட வாக்கு வங்கிங்கிறது குரு தொண்டர்களை தட்டி எழுப்பதில் தான் இருக்குது, அந்த
ரவீந்திரன் சொல்லுங்க.
வன்னியர் சங்கம் அப்படிங்கிறது.
வன்னியர் சென்டிமெண்ட்ல தான் இருக்குது. நீங்கள் அந்த சென்டிமெண்ட்டை விட்டுக்கிட்டு எக்ஸோடஸை சந்திக்க முடியாது. இது வந்து அதுலேருந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஓட்டு வங்கி அதில் இருக்கும்போது அதை எப்படி விட முடியும்? It is material politics, it is quite.
okay,
இது எல்லா இந்தியா ஃபுல்லாக எல்லா கட்சிகளும் இதை தான் பண்ணுறாங்க. முலாயமும் இதை தான் பண்ணுறாரு, எல்லாமே இதை தான் பண்ணுறாங்க.
இந்த அமர்வில் நம்மோடு இருவர் இணைகிறார்கள். பத்திரிகையாளர் இறைவன் அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சார். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து ராமகன்னியப்பன் அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம் ராமகன்னியப்பன் சார். கன்னியப்பன் சார், இன்னைக்கு உங்க கட்சியை பத்தி தான் ஏறக்குறைய 2 மணி நேரமாக 1.5 மணி நேரமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் 2 மணி நேரம் ஆயிடும். பாட்டாளி மக்கள் கட்சி தமிழக அரசியல்ல ரொம்ப முக்கியமான கட்சி அல்லது தவிர்க்க முடியாத கட்சினா என்ன காரணத்திற்காக நீங்க சொல்லுவீங்க?
இதுக்கு முன்னாடி நடந்த இந்த விவாதத்தின் அடிப்படையில் இது ஒரு சமூக நீதிக்கான கட்சிங்கிறது தான் முதன்மையான விஷயம். சமூக நீதி என்பது எல்லா வகையிலான சமூக நீதி, பொருளாதார ரீதியாக சமூக நீதி இருக்கணும், அரசியல் ரீதியான சமூக நீதி இருக்கணும், கல்வி வேலைவாய்ப்பில் சமூக நீதி இருக்கணும். இந்த மூன்று சமூக நீதிகளையும் ஒருங்கிணைத்து அதற்காக போராடக்கூடிய ஒரு கட்சியாக தான் பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்கப்பட்டது. அது தொடர்ந்து தன்னுடைய பணிகளை தொடர்ந்து செய்து வந்தால் கூட சில அரசியல் விமர்சகர்களும் சில பத்திரிகையாளர்களும் இது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான கட்சியாக விமர்சனம் செய்கிற போதுதான் சில வருத்தங்கள் எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் நாங்கள் வைத்திருக்கிற அனைத்து கோரிக்கைகளும் ஒட்டுமொத்தமாக தமிழர் நலனை முன்னிறுத்தே வைத்திருக்கிறோம். உதாரணமாக மது ஒழிப்பை பற்றி சொல்கிறோம், அது ஒரு குறிப்பிட்ட சாதிக்காக நாங்கள் சொல்கிறதில்ல. சமச்சீர் கல்வியை பற்றி பேசுகிறோம், அது ஒரு குறிப்பிட்ட சாதிக்காக நாங்கள் பேசுறதில்ல. இப்படி பல்வேறு உதாரணங்களை எங்களால் கொடுக்க முடியும். ஆனால் எல்லாவற்றுக்குமான போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்காங்க கூட சில நேரங்களிலே ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான கட்சி என்று அது முடக்குகிற போது ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே மட்டும்தான் இருக்குது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை அவர் சொன்னாங்க. ரவீந்திரன் சுரதாஸ் பேசும்போது சொன்னாங்க, வட மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவிற்கு, ஆனால் 234 தொகுதியிலும் 1989லேயே 89ல் 91லேயே அவர்கள் வந்து வேட்பாளர் நிறுத்தம் தான் சொன்னாங்க. அப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா 89 நாடாளுமன்ற தேர்தலில் வன்னியர்களே இல்லாத பெரும்பான்மை பகுதியான பெரிய குளத்தில் ஜான் பாண்டியன் அவர்கள் கிட்டத்தட்ட 89,000 வாக்குகளை பெற்றார் என்று நான் நினைக்கிறேன். அங்கே எந்த வன்னியரும் இல்லை. அதுபோல் கடலாடிங்கிற சட்டமன்ற தொகுதியில் 1996 இரண்டாம் இடத்தை பெற்றது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆக பாட்டாளி மக்கள் கட்சி என்பது தமிழகம் முழுவதும் பறந்து விரிந்து இருந்தால் கூட தொடர்ந்து எங்களுக்கு ஏற்பட்ட அந்த அனைத்து நிலைகளிலும் வேட்பாளர்கள் நிறுத்தினால் கூட வெற்றி என்பது கொஞ்சம் கடினமாக இருந்த காரணத்தினால் இதை எளிதில் பெறுவது நம்முடைய இலக்கை, நம்முடைய கொள்கைகளை மக்களிடத்தை கொண்டு சேர்ப்பதற்கு கூட்டணி அமைத்தால் அவர்கள் மூலமாக நம்முடைய கட்சியை, நம்முடைய கொள்கைகளை, நம்முடைய செயல் திட்டங்களை வடிவமைக்க முடியும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். அப்படி போகும்போது
இல்ல இப்போ இல்ல மது ஒழிப்போ இல்ல இயற்கை வேளாண் சார்ந்ததோ சமச்சீர் கல்வியோ தாய்மொழி வழி கல்வியோ இந்த விஷயங்கள்ல பாமகவினுடைய அணுகுமுறையையும் அது சார்ந்த அக்கறையையும் தொடர்ச்சியா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்களும் கூட தொடர்ந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுல எந்த வேறுபாடும் இல்லை. இன்னைக்கும் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையோ அதிமுக தேர்தல் அறிக்கையோ எடுத்தாலே இது ஆல்ரெடி பாமக சொல்லிட்டாங்கிற அளவுக்கான ஒப்பீடு வருகிறது.
உண்மை
ஆனால் சற்று நேரத்திற்கு முன்பாக உங்கள் கட்சியினுடைய முக்கிய பிரமுகர் பேசிய பேச்சை இதே அரங்கில் உட்கார்ந்து நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். அதற்கு உங்களிடம் என்ன பதில் இருக்கிறது?
இல்லை, அவர் வந்து பேசுகிற பொழுதெல்லாம் நீங்கள் அவருடைய சுருக்கமான விஷயங்கள் மட்டும் தான் பார்க்குறீங்க. அவர் மக்களிடையே நம்முடைய விமர்சகர்கள் சொன்னதைப் போல தொண்டர்களை உணர்ச்சி பூர்வமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக யாரையும் வந்து தரம் தாழ்த்தி பேசவில்லை. பெயர் சொல்லி பேசியிருப்பார், குரலை உயர்த்தி பேசியிருப்பார், ஆனால் தரம் தாழ்த்தி பேசியிருக்க மாட்டார் என்பதுதான் உண்மையான விஷயமாக இருக்கும்.
இறைவன் சார், உங்களை பொறுத்த வரைக்கும் சமூக நீதிக்கான ஒரு களம் கண்ட இயக்கம் என்பது எந்த சமூகத்துக்கான நீதி என்கிற கேள்வியை திரும்ப திரும்ப முன்வைக்கப்படுகிறது. அது ஒரு சமூகத்துக்கான நீதியாக, ஒரு சமூகத்துக்கான நீதியை கோருகிற கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியை இன்னைக்கும் ஊடகங்கள் மற்ற அரசியல் கட்சிகள் ப்ரொஜெக்ட் பண்றதை எப்படி பாக்குறீங்க?
ஊடகங்கள் வேண்டுமென்றே இந்த கட்சியை ஒரு ஜாதி கட்சி என்று பிரபலப்படுத்துகின்றன. உதாரணமாக இன்றைக்கு இருக்கின்ற எந்த அரசியல் தலைவர்களை எடுத்துக்கொண்டாலும் அந்த ஜாதி அடிப்படையில் தான் இயங்குகிறார்கள். வைகோ மதிமுக கட்சி தலைவர், நான் தமிழகம் பூராவும் ஜாதிக்கு அப்பாற்பட்ட தலைவர் என்று நம்பப்படுகிறவர். அவர் இன்றைக்கு ஏன் கோவில்பட்டியை தேர்ந்தெடுத்தார்?
கோவில்பட்டியை தவிர அவர் வேறு இடங்களிலே நிற்க முடியாதா?
பெண்ணாகரத்தை anbumani ramadoss ஏன் தேர்ந்தெடுத்தாரோ அதே காரணத்தால் அவரும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்.
2000 அப்போ அவரும் ஜாதி தானே, ஏன் அன்புமணியை மட்டும் அந்த வட்டத்துக்குள் நீங்கள் கொண்டு வருகிறீர்கள்? அடுத்தது, வைகோ அதை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம் 57இலிருந்து இதுவரை நடந்த அனைத்து தேர்தல்களிலும் அது நாயுடுகளுக்காக ஒதுக்கப்பட்ட ரிசர்வ் தொகுதியாக இருக்கிறது. வேறு யாருமே அந்த தொகுதியிலே வெற்றி பெறவில்லை. அப்படி தேர்ந்தெடுக்கும் பொழுது அவரை ஜாதியினுடைய அடிப்படையிலே தேர்ந்தெடுக்கிறார் என்று யாராவது விமர்சிக்கிறார்களா? சரி, அதற்கு பிறகு ஏன் வாபஸ் வாங்கினார்? இதுவரைக்கும் அந்த நாயுடுகளுக்கு என்று ஒதுக்கப்பட்ட அந்த தொகுதியில் ஒரு முக்குலத்தோர் கேண்டிடேட் வருகிறார். அவர் சொல்லும் பொழுது எங்கள் வைகோவினுடைய ஜாதியினர் 52% இருக்கிறார்கள், 52,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள், எங்கள் ஜாதியினர் 70,000 இருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் இவர் பின்னடைவு செய்வது எதனால்? அப்படியானால் நீ தெலுங்கர்களுக்கான ஓட்டை மட்டும்தான் வாங்குவாய் என்று நீ கருதி இருந்தால் நீ எப்படி பொதுவான தலைவனாக முடியும்?
இல்லை, வாக்கு வித்தியாசம் தான் அதை காரணமாக அவர் சொல்லலை.
இல்ல இப்ப
அங்கே ஒரு சமூக மோதல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவர் சொன்னார்.
அது வந்து போலியான காரணம்.
அல்ல, அது போலியான காரணம்னு சொல்லுங்க, ஆனால் அதனால தான் வெளியிடுறாருன்னு நீங்கள் வந்து இன்டர்பிரேட் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன்.
இல்லை இல்லை,
இல்ல இரன் சார், இப்ப நீங்க சொன்ன எல்லா விஷயங்களும் ஒரு தலைவர் மீது ஒரு கட்சியின் மீது குற்றச்சாட்டுகளாக
ஒரு உதாரணத்துக்கு தான் நான் வைகோவை சொன்னேன்.
எதையெல்லாம் உங்களால் அடுக்க முடிந்ததோ அதையெல்லாம் நீங்கள் அன்புமணி பெண்ணாகரத்தில் நிற்பதற்கும் பொருத்தி பார்க்க முடியும் அப்படிங்கும் போது எந்த தளத்தில் நின்று அவங்கள விமர்சிக்கிறீங்கன்னு கேட்கிறேன் நான்.
அப்போ ஏன் இவர்களை மட்டும் நீங்கள் ஒரு ஜாதி கட்சியாகவும் மற்றவர்களை ஜாதி இல்லாத கட்சியாகவும் பார்க்கிறீர்கள் என்பதுதான். அடுத்தது, விஜயகாந்த் போன தேர்தலில் போன தேர்தலில் வாங்கிய இந்த பகுதியிலே தான் அவர் அதிகமான வேட்பாளர்களை பெறுகிறார். ஆனால் கட்சி சீட்டு பெறுகிறார். ஆனால் வேட்பாளர்கள் நிறுத்துவது என்று பார்த்தால் தெலுங்கர்களை அதிகமாக நிறுத்துகிறார். அப்பொழுது நீங்கள் விஜயகாந்தை எந்த ஊடகமாவது இது தெலுங்கர் தலைவன் என்று சொல்லுகிறார்களா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்க எல்லா கட்சிகளும் தங்களுக்கான ரொம்ப சேஃபர் ஜோன் சொல்லப்படுகிற சாதி சார்ந்த அரசியலில் ஈடுபடுகிற போது பாமகவை மட்டும் மீண்டும் மீண்டும் அந்த முத்திரைக்குள்ளேயே தள்ளுவதற்கான முயற்சியை ஊடகங்களும் சில கட்சிகளும் திட்டமிட்டு நகர்த்துகின்றன, திட்டமிட்டு செய்கிறார்கள் குற்றச்சாட்டுல உண்மை இல்லைன்னு சொல்றீங்களா முத்துக்குமார் சார்?
இல்லை, அதாவது இந்த சாதி கட்சி இல்லை அப்படின்னு அவங்க வந்து தெளிவாக சொல்கிறாங்க. அப்படி எங்களை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எங்களுடைய பயணம் வந்து அப்படி இல்லை. நாங்கள் வந்து எல்லா சமூக நீதிங்கிறது எல்லோருக்குமான ஒரு சமூக நீதி அப்படிங்கிறதான் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த முதல்ல தனித்து போட்டிக்கிட்டாங்க. அதன் பிறகு கூட்டணி அரசியலுக்கு வந்தாங்க. அதன் பிறகு அந்த கூட்டணி அரசியலும் தோல்வி அப்படிங்கிறப்போ அவங்க தேர்ந்தெடுத்த பாதை அப்படிங்கிறது எது? அது வந்து மரக்காணம் பாதை தானே. அந்த மரக்காணம் பாதை அவங்களை வந்து தொடர்ந்து எடுக்கிறதுனால தான், அதாவது தலித் அல்லாதவர்கள் அப்படின்னு ஒரு பெரிய கூட்டமைப்பே உருவாக்கணும்னு அந்த ஒரு முயற்சியை வந்து எடுக்கிறப்போ ஒரு பக்கம் வந்து மதுரை தென் மாவட்டங்களில் தேவர்கள், கொங்கு மேற்கு மாவட்டத்தில் கொங்கு வேளாளர்கள், இந்த பக்கம் வன்னியர்கள் அப்படின்னு அவங்க ஒரு கூட்டமைப்புக்கு முயற்சிக்கும் போது தான் இதை வந்து நம்ம சாதி அரசியல்னு சொல்ல வேண்டிய ஒரு கட்டம் உருவாகுது. அதனால இதை வந்து வெளியிலேருந்து யாரும் வெறுமனே சொல்லலை, அவங்களுடைய நிலைப்பாடுகளை தான் வந்து நம்ம முன்வைக்கிறோம். அந்த நிலைப்பாடுகளின் அடிப்படையில் அந்த விமர்சனங்கள் வருதே தவிர பொத்தாம் பொதுவாக ஒரு சொல்லப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை நான் பார்க்கல. அவங்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத வச்சு தான் நம்ம சொல்கிறோம்.
இந்த மரக்காணம் பாதை என்பது ராமதாஸ் தேர்ந்தெடுத்தது அல்ல.
இல்லை, இப்போ
மரக்காணத்திலே கொல்லப்பட்டவர்கள்லாம் வன்னியர்கள். Jayalalithaa வே சட்டமன்றத்தில் அறிவிக்கும் பொழுது இவர்கள் நெரிசலில் இறங்கி செத்தார்கள் என்றார்கள். இன்றைக்கு நீதிமன்ற தீர்ப்பு என்ன வந்திருக்கிறது? அதை கொன்றவர்களை பற்றி பேசுவதற்கு இங்கே ஆட்களே கிடையாது, மீடியாக்களும் கிடையாது.